சரி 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 சரி. இல்லைங்க, கண்டிப்பா தப்பு. அனைவருக்கும் வணக்கம். நாம் பேசுகிற வார்த்தைகளை விட நாம் பேசாம விடுற வார்த்தைகளுக்கும் நாம் பேசணும்னு நினைச்சு சொல்லாம இருக்கிற வார்த்தைகளுக்கும் நிறைய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய முறை நம்ம குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில, காதலன் காதலிக்கு மத்தியில, அல்லது நண்பர்களுக்கு மத்தியில நம்ம பேசும்பொழுது நம்ம என்ன பேசுறோமோ அது ஒழுங்கா புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். எல்லாத்துக்கும் மேல பெற்றோருக்கும் குழந்தைக்கும் நடக்கிற அந்த கருத்து பரிமாற்றம் சரியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பெற்றோருக்கு மட்டும் இல்ல, குழந்தைகளுக்குமே பல சிக்கல்களை அது ஏற்படுத்தும். நீங்க கூகுளை போய் எடுத்து தேடி பார்த்தா ஒரு டேட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஏழு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. என்னடா இவரு இவ்வளவு சரியா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி உங்ககிட்ட சொல்றதுக்காக மனப்பாடமே செஞ்சுட்டேன். நாம் பேசுகிற வார்த்தைகள், அந்த கான்டென்ட் இருக்கு இல்லைங்களா, அது வெறும் ஏழு சதவீதம் மட்டுமே ஒருத்தர் நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க பயன்படுது. முப்பத்தெட்டு சதவீதம் இந்த டோன் ஆஃப் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாம் உச்சரிக்கிற விதம், ஒரு கருத்தை ஒரு வார்த்தையை எப்படி பேசுறோம். இந்த வீடியோவோட பிகினிங்ல அந்த சரி சரி சொன்ன இல்லையா, அது எப்படி சொன்ன இன்னும் முறை செஞ்சு காட்டுமா? சரி சரி சரி. அப்போ சரிம்மா கண்டிப்பா செய்யறேன், சரிப்பா கண்டிப்பா செய்யறேன். இந்த சரிக்கும் சரி சரி வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ முப்பத்தெட்டு சதவீதம் நாம் வார்த்தைகளை பேசுகிற முறை, அந்த சப்தத்தை எழுப்புகிற முறை வந்து நம்மள நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்றத தீர்மானிக்கும். மிக அதிகப்படியான ஐம்பத்தி ஐந்து சதவீதம் உங்களுடைய உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். என்னோட ஒரு சில வீடியோல பார்த்திருப்பீங்க, நான் யதார்த்தமா ஸ்பான்டேனியஸா கையை ஆட்டு நினைச்சிருப்பேன், ஆனா அது எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்ப யதார்த்தமாக நாம் பேசும் பொழுது உடல் அசைவுகள் இருக்கும், உடல் மொழி இருக்கும், நம்ம பார்வை எவ்வாறு பார்க்கிறோம், தலையோட பொசிஷன் கொஞ்சம் இன்னும் ரொம்ப ஏத்தமா பாக்குறான்னு கிராமத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த பார்க்கிற துணிச்சல், எள்ளி நகையாடுதல் அப்படின்னு நம்ம இலக்கிய நயமா பேசுவோம், அந்த கலாய்க்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய உடல் மொழியானது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்றோம், நம்ம கம்யூனிகேட் பண்றது மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத தீர்மானிக்கும். திருப்பியும் அந்த டேட்டா உங்ககிட்ட சொல்றேன். ஏழு சதவீதம் மட்டுமே நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் பிறருக்கு ஒரு புரிதலை உண்டாக்கும். முப்பத்தெட்டு சதவீதம் நம்ம எப்படி அந்த வார்த்தைகளை உச்சரிக்கிறோம், பேசுறோம், எந்த டோன்ல, எப்படி பேசுறோம்? அதிகார தோரணையில பேசுறோமா? பிறரை இலக்காரமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அவமானப்படுத்தணும், கீழ் நோக்கி தள்ளி, we need to diminish them, we need to reduce the value of others அப்படின்ற ஒரு தொனியில கூட நம்ம பேச வாய்ப்பு இருக்கு. அது முப்பத்தெட்டு சதவீதம். ஐம்பத்தி ஐந்து சதவீதம் உங்கள் உடல் மொழி. Does it convey authority? Does it convey companionship? Does it convey empathy? பிறர் இடத்திலிருந்து புரிந்து கொள்றேன்னா தலையாடும், புரியுதுப்பா எனக்கு புரியுது, இருந்தாலுமே ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க வேண்டிய டேட்ல நீங்க கொடுக்கலாம் எப்படி, அது உங்களுக்கு மட்டும் நான் ரூல்ஸை மாற்ற முடியாது இல்லையா, புரியுது, நீங்க வேணா பிரின்சிபல் சார் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு லேட்டா கூட சப்மிட் பண்ணுங்க. அப்ப இந்த ஒரு அப்ரோச் சார் பேசுற விதம் வந்து அந்த கஷ்டத்துல இருக்க மாணவனுக்கு ஒரு நல்ல ஆறுதலா அமையும். அப்போ அந்த உடல் மொழி பிளஸ் எவ்வாறு ஆசிரியர் அந்த வார்த்தையை சொல்றார், இருக்கட்டும் உனக்கு மட்டும் டேட்டை மாத்தினா எல்லாருக்கும் நான் மாத்திட்டு இருக்க முடியுமா? ஆமாப்பா, பிரச்சனை இல்லாத யாருப்பா, செத்து போனவங்க தான்ப்பா பிரச்சனையே இல்லை. இப்படி ஒருவேளை அந்த ஆசிரியர் பேசுவாரே என்றால் அந்த மாணவனுக்கு தன்னம்பிக்கை சிதைவு ஏற்படும் இல்லையா? என்னடா நம்ம பிரச்சனை புரிஞ்சுக்க மாட்டாங்களே, இந்த வயசுல இவ்வளவு சூழ்நிலையை சந்திக்கிறேனே அப்படின்னு. அப்போ இது வந்து எல்லா நிலைகளிலும் எல்லா விதமான உறவு முறைகளிலும் நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும். சரி, இந்த பதிவை இந்த தருணத்துல நான் உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு அல்லது பதிவிடுவதற்கான காரணம் இருக்கு. இப்ப பெரும்பாலும் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் கோடை விடுமுறையில இருப்பாங்க. யூஜி முடிச்சவங்க பிஜி பண்ணலாமா, பிஜி என்ன செய்யணும்? அப்போ பெற்றோர்கிட்ட நிறைய முறை கலந்தால் கலந்தாலோசிக்க வேண்டியிருக்கும். அவங்களோட கைடன்ஸ் வேணும், அப்ரூவல் வேணும். அப்பா அம்மாக்கு எதுவும் தெரியலனா கூட, இல்லப்பா இது மாதிரி ஒரு பயோடெக்னாலஜி படிப்பு இருக்கு, பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு, அது வேணா நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னு அவங்களுக்கு புரியுற மாதிரி மாணவர்கள் எடுத்து சொல்லணும். ஸோ இந்த விடுமுறை நாட்களில் உங்களோட மகனோ மகளோ நீங்க பெற்றோரா இருந்து உங்ககிட்ட ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னு நினைச்சாங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு சில வழிமுறைகள் என்ன, எவ்வாறு உங்கள் மகனையோ மகளையோ ஒழுங்காக புரிந்து கொள்வது, அதுதான் மையப்படுத்தி இந்த பதிவுல நான் உங்ககிட்ட கொடுக்க போறேன். நீங்க பெற்றோரா இல்லாம ஒரு மகனாவோ மகளாவோ இருக்கலாம். நீங்களும் பெற்றோரோட சிரமத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து நல்ல விதத்துல உங்களோட கருத்துக்களை நீங்க எடுத்து சொல்லணும் அப்படின்றதையும் நான் உங்க முன் ஒரு மகனா மகளா நீங்க செய்ய வேண்டிய டியூட்டின்னு நான் சொல்ல விருப்பப்படுறேன். சரி, ஒரு பெற்றோரா இருந்து உங்களுடைய மகனோ மகளோ இந்த விடுமுறை நாள்ல ஏதாவது ஒரு பிளான், ஏதோ உங்களுடைய உதவி அந்த சப்போர்ட் தேவைப்படுது அந்த பிளானுக்கு அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ண வராங்கன்னு வச்சுக்கலாமே. ஒரு தாயாவோ தந்தையாவோ உழைக்கிற ஒரு நபராக இருந்து பல்வேறு விதமான உடல் ரீதியான, மன ரீதியான, பண ரீதியான கமிட்மெண்ட்ஸ், கன்ஸ்ட்ரெயின்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உங்க மகனோ மகளோ வரும்பொழுது ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை அரைகுறையா புரிந்துட்டு அந்த பிரச்சனையை நீங்க சொல்யூஷனே கொடுக்க போகாதீங்க. Solution should not be the foremost objective of anything that your daughter or son would ever talk to you.
First, having an empathetic approach towards your son or daughter is the foremost thing. உங்கள் மகனோ மகளோ உங்களிடம் என்ன சொல்றாங்க அப்படின்றத காது கொடுத்து முதல்ல கவனிங்க. There is a difference between hearing out and listening. பிறர் சொல்வதை கேட்பதற்கும் கவனிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. கேட்பதுனா ஆ கேட்டுதான் இருக்கேன், will be doing any work, நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்போம், கேட்டுதான் இருக்கேன், நீ பேசு, எவ்வளவு வேணுமோ பேசு அப்படின்றதுல நம்ம அணுகுமுறை புரியுதுமா? அவங்கள கூடுமான வரைக்கும் முகத்தை பார்த்து அவங்க சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு அந்த கருத்தை வேரூன்றி அவங்க இருக்காங்க, அந்த முடிவுல என்ன அவங்க பேஷனேட்டா ஃபீல் பண்றாங்க அப்படின்றத அவங்க முகத்தை பாருங்க, கன்சிடரேட்டா இருங்க. அதுதான் எம்பத்தி, அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ உங்கள் மகனோ மகளோ சொல்வதை கவனித்து கேளுங்கள். சும்மா காதை மட்டும் கொடுத்து கேக்குது கேக்குது பேசு பேசு அப்படின்ற அப்ரோச் வேண்டாம். சரியாக புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு பிரச்சனையானது பாதி தீர்க்கப்பட்டு விட்டாகியது. A problem that is well understood is half solved அப்படி என்று சொல்வாங்க. எந்த ஒரு கருத்தையும் அல்லது பிரச்சனையையும் உங்கள் மகனோ மகளோ உங்ககிட்ட சொல்லும் பொழுது அதை சரியாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாம் எப்படி நம்ம மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ பேசுகிறோமோ அது வந்து நம்முடைய மகனுடைய அல்லது மகளுடைய திருமண வாழ்க்கையை, சிறப்பாக அந்த கல்யாண வயசு இருக்கும் இல்லைங்களா, இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த தருணங்கள்ல உங்க மகனை மகளை நீங்கள் நடத்துகிற விதமானது அவர்களுடைய நிறைவான திருப்தியான மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையில ஒரு தடையை கூட ஏற்படுத்தலாம். இதை பத்தி அப்புறமா நம்ம விரிவா பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஸோ உங்க மகன் அல்லது மகள் ஏதோ உங்ககிட்ட ஒண்ணு கேட்குறாங்க, என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, அது ஒரு ஸ்டாண்டர்ட் பதிலா நீங்க வச்சுக்கலாம். ஆனா உங்களால முடியாதுன்னு சொல்லும் பொழுது உங்களால இப்ப முடியாதா, அல்லது உங்களால எப்பவுமே முடியாதா, இல்லைன்னா உங்களால இது முடியாது, அதுக்கு அம்மா கிட்ட தான் பெர்மிஷன் கேட்கணும், இல்ல அம்மா தான் அதற்கான முன்னேற்பாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்றீங்களா? அதை தெளிவா சொல்லுங்க, பக்குவமா எடுத்து சொல்லுங்க. அப்படி முடியாதுன்னு சொல்ற விதத்தையும் ஒரு டிஃபென்சிவ் பாடி லாங்குவேஜ்ல இறுக்கமா, ஒரு ஒரு அரகண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் அப்ப I mean authority, that's how I would say அப்படின்ற மாதிரி ஒரு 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 அதிகார தோரணையில சொல்லும் பொழுது மகனுக்கோ மகளுக்கோ, சிறப்பா மகள்களுக்கு அதிகமான ஒரு காயத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்பா நம்மளை சரியாக புரிந்து கொள்ள மாட்டாரோ, இல்லைன்னா நமக்கான ஒரு வழிகாட்டுதலையும் நமக்கான ஒரு சப்போர்ட்டையும் தர மாட்டாரோ அப்படின்னு ஆஹ் திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் நினைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ரிசர்ச் டேட்டா என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல பார்க்கும் பொழுது அப்பாவுக்கு ஒரு சில தவறான பழக்க வழக்கங்கள் இருந்து அப்பா சீக்கிரமாவே தவறி போயிருந்தாங்கன்னா, அல்லது அப்பா வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு போயிருந்தாங்கன்னா, இப்படிப்பட்ட தருணங்கள்ல இப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையிலிருந்து வரக்கூடிய பெண்கள் தங்களுடைய திருமணத்தை கடந்த பிறகு கணவர்கிட்டையும் தந்தையோட அன்பை தங்களை அறியாம எதிர்பார்க்க தொடங்குறாங்க. ஒரு தந்தையோட அரவணைப்பு, தந்தையோட ஒரு வழிகாட்டல். தப்பு நான் பண்ணுவேன், பட் எங்க அப்பா வந்து எனக்கு கைட் பண்ணுவார்ல. சிறு வயதிலே பதின் பருவம் டீனேஜ்லேயே அந்த அன்பு கிடைக்கல, காலேஜ் படிக்கிற அந்த வயசுல கிடைக்கல. அப்ப திருமணத்துக்கு பிறகு கணவனை கணவனாக மட்டும் பார்க்காமல் ஒரு தந்தையின் இடமிருந்து கிடைக்கக்கூடிய அரவணைப்பும் கிடைக்குன்னு அவங்க எதிர்பார்க்கலாம் உள்ளார்ந்து. It happen subconsciously. அது வேர்பலைஸ் பண்ண தெரியாது, வார்த்தைகள் வழியாக மனைவிக்கு சொல்ல முடியாது. மனைவியை காதலியாக மட்டுமோ அல்லது ஒரு கம்பேட்டபிள் பர்சனா மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு இள வயது கணவர்களுக்கு இப்படி கூட ஒரு ரோல் பிளே பண்ணலாம், அதை வந்து மனைவி எதிர்பார்ப்பாங்க, இல்ல செஞ்சு பார்க்கலாம், இல்ல அதுதான் எதிர்பார்க்கலாம், அதை பத்தி பேசலான்ற ஒரு நினைப்பே வராது. நான் ஒரு கணவன், அப்பா ரோல்ல இருந்து உன்னை அரவணைக்க வேண்டிய அவசியம் என்ன, இது ஒரு புரிதலே இருக்காது நிறைய பேருக்கு. நான் எடுத்து சொல்லும்பொழுது ஓ இப்படி ஒரு பின்னணி இருக்கா அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, தந்தையாக இருந்து உங்கள் குழந்தையை சிறப்பு குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் ஆஹ் அவருடைய கருத்துக்களை நிராகரிக்கும் பொழுது ஒரு காயத்தை ஏற்படுத்துகிறீர்கள். அதனால என்ன ஆகுனா, எதிர்காலத்துல அளவுக்கு அடிந்த அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகளை கணவரிடத்திலே அவங்க வைக்க வாய்ப்பு இருக்கு. சார் அவங்க என்னால முடியாதெல்லாம் கேட்பாங்களாம், நான் ரொம்ப பக்குவமா சொல்லணும்னா ஆஹ் அது வந்து அவங்க கல்யாணத்துல வந்து பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னா எப்படி சார் இது? இல்ல, நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. பிறர் காயப்படும் பொழுது நாம் எவ்வாறு காயப்படுத்தினோம் என்பது நமக்கு தெரியாது. ஒரு வார்த்தை பேசினாரு, வார்த்தை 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 அப்படின்னு ஒரு மூவில ரகுவரன் சார் ரொம்ப அழகா அந்த டயலாக் இருக்கும். அப்போ பேசுற வார்த்தையும் பேசப்பட்ட விதமும் பிறருக்கு எப்படிப்பட்ட காயத்தை ஏற்படுத்தியது என்பதை காயம் வாங்கினாங்கள, காயத்தை அடைந்தார்கள்ல, அவங்களுக்கு தான் அந்த வலி உணர முடியும். காயம் கொடுத்தவங்களுக்கு அவ்வளவோ தெரியாது. அதனால கவனமா கையாளுங்க. இந்த விடுமுறை நாட்கள்ல உங்க குழந்தைகள் கிட்ட பேசும்பொழுது நல்ல ஒரு புரிதலையும் ஒரு அன்பையும் அரவணைப்பையும் வெளிப்படுத்துங்க. வசதியை வெளிப்படுத்தணும். வசதியே இல்லையா சார், என் புள்ள என்னென்னவோ கேட்குது, நான் எப்படி சார் படிக்க வைக்கிறது, மெரிட் சீட்டா கொஞ்சம் பணம் கட்டினா கிடைக்குமா, இதெல்லாம் நான் எப்படி சார் பண்ணுவேன்? வசதி அல்ல, நம்முடைய உள்ளார்ந்து நம் குழந்தையை நாம் எவ்வாறு அரவணைத்து செல்கிறோம், எவ்வாறு அவர்களுடைய நியாயமான தேவைகளை புரிந்து கொள்ள நாம் எத்தனை முன்னெடுப்புகள், இனிஷியேட்டிவ்னு சொல்லுவாங்க, அது எடுத்துக்கிறோம். சார் நான் அவ்வளோ படிக்கல சார், என் புள்ள நான் பேசினா உண்மை புரிய மாட்டுது சார் அப்படின்னு இருந்தா கூட, ஏமா எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, நீ நிறைய படிச்சிருக்கமா, புரியுற மாதிரி கொஞ்சம் சிம்பிளா சொல்லுமா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அதுல தவறு இல்லை. மகனாகவோ மகளாகவோ இருந்தால் பெற்றோருடைய பின்புலம், கல்வி, அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை இதெல்லாம் வைத்து நீங்கள் எதிர்பார்ப்பதை எவ்வாறு எளிமையாக தாய் தந்தையருக்கு புரிய வைக்கலாம் அப்படின்றத மகனாவும் மகளாவும் நீங்களும் அந்த ஒரு முயற்சியை செய்யலாம். ஆக இந்த விடுமுறை நாட்கள்ல கூடுமான வரைக்கும் புரிதலையும் அன்பையும் அரவணைப்பையும் பெற்றோர்களும் குழந்தைகளும் ஒருவருக்கு ஒருவர் கொடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த பதிவுக்கான ஒரு அடிப்படை நோக்கம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.